வணக்கம். நேற்று அண்ணாமலை வந்து ஒரு தனியார் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருந்தாரு. அதில் வந்து சில விஷயங்களை வந்து ரொம்ப தெளிவுபடுத்தியிருந்தார். அதுக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி பேட்டி கொடுத்தே ஒரு ஆள் மக்களை ஈர்க்க பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி அண்ணாமலையும் குற்றம் சொல்லியிருந்தார். இந்த பேட்டியில் வந்து அதிமுக வச்சு செஞ்சு விட்டுருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக வாங்கின வாக்கு சதவீதம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அதிமுகவோட நாங்கள் கூட்டணி வச்சதுனால குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சார். ஆமாம், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் நாலு தொகுதி அவங்க ஜெயிக்கிறதுக்கு அதிமுக தான் காரணம் அப்படிங்கிறத வந்து எடப்பாடி பழனிசாமி அன்கோ வந்து அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு வந்து அண்ணாமலை ஒரு பதில் சொல்லியிருந்தார். நாங்கள் வந்து நாலு தொகுதி ஜெயிச்சதுக்கு அதிமுக காரணம் அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் முப்பது தொகுதி இப்போ வாங்கியிருக்காங்க இல்லையா, அறுபத்தி ஆறு தொகுதி, அதில் முப்பது தொகுதி ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் தான் மிக முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் வந்து முப்பத்தி ஆறு தொகுதிகள் வந்து அதிமுக ஜெயிக்கிறதுக்கு வன்னியர்களோட ஓட்டுக்கு அவசியமாக இருந்துச்சு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். இப்போ ரெண்டையுமே கூட்டி பார்த்தா அறுபத்தி ஆறு தொகுதி கரெக்டாக வந்துருச்சு. பாமகனால ஒரு முப்பத்தி ஆறு தொகுதி, பாஜகனால ஒரு முப்பது தொகுதி இவங்க ஜெயிக்கிறதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது அண்ணாமலையோட குற்றச்சாட்டாக இருக்குது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொன்னது, நாங்கள் வந்து அதிமுக வந்து ஊழல் கட்சி, திராவிட கட்சிகள் ஊழல் கட்சிகள், ரெண்டு கட்சியுமே ஊழல் கட்சிகள். ஆனால் இந்த ரெண்டு கட்சியுமே நாங்கள் விமர்சனம் பண்ணுறோம், ஊழல் கட்சி அப்படின்னு சொல்லி விமர்சனம் பண்ணும்போது அந்த கட்சியோடு நாங்கள் கூட்டணி வச்சு நாங்கள் செயல்படும் போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மக்கள் எங்களை ஏற்றுக்கலை, இப்போ எங்களை ஏற்றுக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் முடிவுகள் பாருங்கள், எவ்வளோ இதாக நீங்கள் பார்ப்பீங்க, பாஜக மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. அதிமுக வந்து கண்டிப்பாக வந்து அந்த கட்சி அழிஞ்சிருச்சு. ஒரு எல்லையில் வந்து காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி எப்படி வந்து தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வலிமையாக இருந்ததோ அந்த கட்சி கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு இன்னைக்கு அது இருக்குதா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்திச்சு. அதே போல் அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து மெல்ல மெல்ல அழிஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்குது. அந்த கட்சி வந்து இனிமே பெருசாக வளர்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் ஜூன் நாலாம் தேதி நீங்கள் அதை பார்ப்பீங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். ஏன்னா இவங்க கிட்டத்தட்ட ஒரு எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு ஆறு பேர் இருக்கிறாங்க முன்னாள் அமைச்சர்கள். இவங்க எல்லாருமே சம்பாதிக்கிறதுக்காக அந்த கட்சியை கைப்பற்றி வச்சிருக்காங்க. யாரோ ஒருத்தர் எம்ஜிஆர் வந்து கட்சியை நிறுவனார், அந்த ரெட்டை இலை சின்னத்தை மக்கள்கிட்ட தொண்டர்கள்ட்ட கொண்டு போய் நிப்பாட்டுறதுக்கு அவர் ரொம்ப கடுமையாக பாடுபட்டார். அதே போல் வந்து ஜெயலலிதா வந்து ரெட்டை இலை சின்னத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் ரொம்ப ரீச் பண்ணாங்க. அந்த சின்னமும் அந்த கட்சி பேரும் நம்மகிட்ட இருக்கிற வரைக்கும் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற நினப்புல இவங்க பண்ணுற அக்கப்போர், இவங்க பண்ண ஊழல்கள் எல்லாத்துக்கும் மக்களுக்கு வெளிச்சமாக தெரியும். முன்னாள் அமைச்சர்கள் ஆறு பேர் இவங்க கூட இருந்துக்கிட்டு இவங்க பண்ணுற ஊழல்கள் எல்லாமே ரொம்ப மக்கள் வந்து வெறுத்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் அதிமுக தொண்டர்கள் வந்து பாவம், அவங்கள வந்து கஷ்டப்பட்டு அவங்கள வேலையை வாங்கிக்கிட்டு இவங்க எல்லாருமே சந்தோஷமாக சுகபோகமாக வாழ்கிறதுக்கு தொண்டர்களை வந்து அடிமை மாதிரி நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற பகிரங்கமான ஒரு குற்றச்சாட்டை வச்சார். அதே போல் ஓபிஎஸ்ஸை வந்து புகழ்ந்து தள்ளிட்டார். ராமநாதபுரத்தில் அவர் சுயேட்சையாக நிற்கிறாரு. கண்டிப்பாக வந்து அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியை அங்கே பெறுவார். அதே போல் டிடிவி தினகரன் ஐம்பது சதவீத வாக்குகளுக்கு மேலே வாங்குவார் தேனியில். வேணால் பாருங்கள், இவங்க ரெண்டு பேருமே மிகப்பெரிய அளவில் ஜெயிப்பாங்க. அதே போல் ஓபிஎஸ் ஐயா வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுப்பாரு. எந்த விதமான ஒரு பின்புலமும் இல்லாமல் தனியாக சுயேட்சை சின்னமாக அவர் நிற்கிறாரு. நின்று அவர் வந்து பலாப்பழ சின்னத்தில் நிற்கிறாரு. நிற்கும் போது மக்கள் மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதரவை கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது கண்டிப்பாக அவர் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும்போது அதிமுக தொண்டர்கள் யார் பக்கத்து போவாங்க? இங்கிட்டு தான் ஒபிஎஸ் பக்கத்து தான் போவாங்க, டிடிவி தினகரன் பக்கத்து தான் போவாங்க. அப்படி போகும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு மிகப்பெரிய சரிவு வரும். இவங்க தலைமை, இவங்க கையில் இருக்க அந்த தலைமை பண்பு எல்லாமே வந்து ஓபிஎஸ்ட்டை தான் போகும். ஒபிஎஸ் வந்து சுயேட்சையாக நிற்கிறாரு, அவருக்கு வேறு வழி கிடையாது, பாரதிய ஜனதாவை நம்பி போனார், அவரை வந்து நடு ரோட்டில் நிப்பாட்டிட்டாங்கன்னு ஜெயக்குமார்லாம் சொல்கிறார்ல, அவர் சொல்கிறவர் அவர் பையனை சுயேட்சை சின்னத்தில் நிற்க சொல்லுங்கள், தென் சென்னையில் அவர் பையனை சுயேட்சை சின்னத்தில் நிற்க சொல்லுங்கள், ஆயிரம் ஓட்டுக்கு மேலே வாங்கவே முடியாது. அந்த அளவுக்கு தான் இருக்குது அவங்களுடைய கெப்பாசிட்டியே. அதிமுக பேர் ரெட்டை இலை சின்னம், இதுக்காக இவங்க நினைக்கிறாங்க. இவங்க இப்படியே இது பண்ணால் கூட இவங்க டெபாசிட் வாங்குறதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை வச்சு செய் செய் செய்ன்னு செஞ்சு விட்டார் நேற்று. ஒபிஎஸ் கையில் திரும்பவும் அதிமுக வரப்போதா, அப்போ பாஜக ஏதோ ஒரு பிளானை பண்ணி வச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்லி ஒபிஎஸ் ஆதரவாளர்கள்லாம் நேற்றே பார்த்தீங்கன்னா உற்சாகம் ஆயிட்டாங்க. அண்ணாமலையோட இந்த பேட்டியை பார்த்தவங்களுக்கெல்லாம் ஒரு உற்சாகம் தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிறது புரியுது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் தலைவர் தொல் திருமாவளவன் தங்கியிருந்த வீட்டில் நேற்று வருமான வரி சோ சோதனை போட்டிருக்காங்க. போட்டு அவங்க பார்த்தீங்கன்னா என்ன எடுத்துகிட்டு போனாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. அதுக்கப்புறம் வந்து திருமாவளவன் செய்தியாளர் சந்திக்கும் போது அவர் பேசின விதம் இருக்குல்ல, மிகப்பெரிய ஒரு பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரியே பேசினார். அதனால் கண்டிப்பாக இவர்கிட்ட இருந்து மிகப்பெரிய அமௌண்ட்டை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மேலே ஒரு வேட்பாளர் வீட்டுக்குள்ளே வருமான வரி சோதனை அப்படிங்கிறது இது வரைக்கும் எங்கேயுமே நடந்ததாக நான் கேள்விப்பட்டதே இல்லை, முதல் முறையாக இப்படி ஒரு நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. அது இல்லாமல் நான் பொதுமக்கள்கிட்ட கட்சியை வளர்க்குறதுக்காக கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகள் தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலு வரைக்கும் நான் கட்சியை வளர்க்குறதுக்கு மிகப்பெரிய அளவில் கடினமாக உழைச்சிருக்கிறேன். மக்களோட நிதி ஆதாரங்களை திரட்டி அதில் வச்சு தான் கட்சி நடத்திட்டு இருக்கேன். ஒரு பொருளாதாரத்தில் பின்தங்கி இருக்கிற ஒரு கட்சியை இந்த அளவுக்கு டார்ச்சர், உளவியல் ரீதியான ஒரு டார்ச்சரை வந்து கொடுக்குறாங்க வருமான வரித்துறையினர் அப்படி இப்படின்லாம் பேசினார். அப்போது ஏதோ ஒரு பெரிய அமௌண்ட்டை இவர் பதுக்கி வச்சிருந்த அமௌண்ட்டை தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. என்ன பண்ண போகிறாரு, என்னை சிதம்பரத்தில் தோக்கடிக்கிறதுக்கான வேலையை இவங்க பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் அவர் பெரம்பலூரில் பேசின ஒரு பேச்சு இருக்குல்ல, அந்த பேச்சு தான். திரும்பவும் மோடி பிரதமராக வந்தால் சனாதனத்தை அழிக்கவே முடியாது, அவர் வந்து மசூதிகளையும் இப்போ பள்ளிவாசல்களையும் சர்ச்சையும் இடிப்பார், பாபர் மசூதியை மட்டும்தான் இடித்தார் அப்படின்னு யோசிக்காதீங்க, எல்லா ஏரியாவிலையும் இருக்கிற பள்ளிவாசல்களை கண்டிப்பாக இடிப்பார், கோயில்களை சர்ச்சுகளை இடிப்பார், பைபிளை எரிப்பார், பகவத் இது குரானை எரிப்பார், நீங்கள் ஒன்றுமே செய்ய முடியாது, அவரை ஏற்று நீங்கள் ஒன்றும் போராடவே முடியாது அப்படின்னு சொல்லி அவர் பேசின அந்த பேச்சு இருக்குல்ல, அதுக்கப்புறம் தான் இந்த ரைடே நடந்திருக்குது. அவர் வந்து எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா சிறுபான்மையினர் ஓட்டை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் பேசுகிற இந்த பேச்சு வந்து மக்கள் மனசில் மத உணர்வாக பிளவுபட்ட வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எல்லாருமே வைக்கிறாங்க. ஓட்டு அரசியலுக்காக இவர் என்ன வேணாலும் பண்ணுவார். இந்து கோயிலுக்குள்ளே போகிறாரு, சாமியை கும்பிடுறாரு, ஆனால் வெளியே வந்த பிறகு அசிங்கமான பொம்மைகள் இருக்க கோயில் அதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். இப்போ தேர்தலில் ஜெயிக்கிற வரைக்கும் தான் அவர் அப்படி பேசுவார். ஆனால் இப்போ வந்து தேர்தல் சமயம் அப்படிங்கிறனால கோயில்களுக்கெல்லாம் போய் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு நானும் ஒரு இந்து தான் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் பெரம்பலூரில் தெரியாதனமாக கும்பலை பார்த்தோன்னா ஆவேசமாக கிறிஸ்தவருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் வந்து பிரதமர் வந்து மோடி வந்து துரோகம் பண்ணுறாரு, பள்ளிவாசல் இடிக்க போகிறாரு அப்படி இப்படின்லாம் பேசி விட்டார். இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. திருந்த மாட்டாங்க, சனாதனத்தை ஒழிக்கிறதுக்கு இவங்க முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னா சனாதனத்தை ஒழிக்க இவங்கனால ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். அதை தாண்டி பார்த்திங்கன்னா திருமாவளவன் ரைடு அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக தான் திருமாவளவன் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தெரியுது. என்ன ஆவணங்களை எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் கேட்டபோது அவங்களே கொண்டு வந்து வச்சுட்டு அவங்களே எடுத்துகிட்டு போயிட்டு அவங்களே ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க, நான் என்னத்தை சொல்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக சொன்னார். அவர் மூஞ்சியில் வந்து கொஞ்சம் கூட ஒரு கோபமோ ஒரு ஆவேசமோ எதுவுமே இல்லை. அவர் ம மைண்டில் இருக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரொம்ப உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு மாதிரி தான் இருக்குது. ரொம்ப வந்து அப்படியே என்னாச்சு, என்ன இப்படி போச்சே, ஒன்றும் கூட செய்ய முடியாமல் போச்சே அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் தான் இருக்குது. அவரை வந்து எப்படியோ தோக்கடிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் பாஜக செயல்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. அதுக்காக வந்து வருமான வரித்துறையினர் வேட்பாளர் வீட்டுக்குள்ளே ரெய்டு பண்ணக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறது வந்து தப்பு. திருமாவளவன் ஏதோ பெரிய அளவில் இழந்துட்டார் அப்படிங்கிறது வருமான வரித்துறைன்னு அவர்கிட்ட வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. ரெண்டே விஷயங்கள் தான் நேற்று நடந்ததில் மிக முக்கியமான விஷயங்கள். அண்ணாமலை செய்தி இது தனியார் சேனல் கொடுத்த அந்த இதில் ஓ திரும்பவும் அதிமுக ஒபிஎஸ் கைக்கு வரும் அப்படிங்கிற ஒரு விஷயமும், திருமாவளவன் வீட்டில் வருமான வரி சோதனை ரெய்டு பண்ணி நிறையா எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும், அதனால் திருமாவளவன் வந்து உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி. நன்றி, வணக்கம்.